அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான jathagam. லக்னம் லக்னாதிபதி வலு இல்லைனாலும் கூட ஒரு மனிதர்கள் வந்து கண்டிப்பா பெரிய லெவலுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு வந்து கிடையாது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரண jathagam. இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய லக்னம், அதாவது மேஷ லக்னத்துல பிறந்திருக்காரு. லக்னத்திலே கேது, அதே நேரத்தில் சூரியன், நீச்ச சூரியன், செவ்வாய், சனி, இத்தனை பேரோட தொடர்பு இருக்குது. எந்த சுப கிரகங்களோட தொடர்பு லக்னத்துக்கு இல்லை. லக்னாதிபதி ராகுவோடையும் சூரியனோடய தான் இருக்காரு. அவருக்கு எந்த சுப கிரகங்கள் தொடர்பு இல்லை. லக்னம் லக்னாதிபதி வீக் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் இவருக்கு வந்து லக்னத்தோட பத்து ரெண்டாம் இடத்தோட குரு ரெண்டாம் இடத்துல அமர்ந்து பத்தாம் வீட்டோட தொடர்புல இருக்கிறதுனால சொல்லி கொடுத்தல் வந்து இவருக்கு நல்லா வரும். ஆனால் இவர் அந்த துறையில இல்லை. அதில் வந்து இன்ட்ரெஸ்டிங், சொல்லி கொடுத்ததுல வந்து அலாதி இன்ட்ரெஸ்டிங். அது வந்து மிகப்பெரிய வந்து இவருக்கு வந்து அது பிடிக்கும். சொல்லி கொடுக்குற அந்த துறை வந்து ரொம்ப பிடிச்ச துறை. அதனாலேயே வந்து அந்த மாதிரி டீச்சரை தான் கல்யாணமும் அவர் பண்ணார். இந்த துறை எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான துறைன்னு சொல்லி. ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு தொடர்பு கொண்ட புதன், உச்ச புதன், குரு தொடர்பு கொண்டு ஸ்தான வலுவோடு உள்ள புதனுடைய துறையான கன்னி வீடும் வலுத்திருக்கிறதுனால ஐடி ஃபீல்டில் வந்து இவர் வந்து ஒரு மேனேஜர் அந்த மாதிரி இருக்கிறாரு. இவர் ஒரு நல்ல jathagam தான். இந்த ஜாதகப்படி எதனால நான் வந்து இதை அழுத்தி அழுத்தி சொல்றேன்னா, லக்னம் லக்னாதிபதி சரியில்லைனாலே வந்து உயர்தர வாழ்க்கை வாழ முடியாதுன்னு சொல்றாங்களே, அதுல எப்படிலாம் பிரச்சனைகள் வருது பண ரீதியா அப்படியா இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ இவருக்கு வந்து தொழில் ரீதியா வந்து பிரச்சனை இல்லை, வேலை ரீதியாக பிரச்சனை இல்லை. ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதி வலுவுடன் அமர்ந்து அவர் வந்து குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால இவர் ஐடி ஃபீல்டில் இருக்காரு, வேலை அமைப்புகள் இருக்குது. ரெண்டாம் இடம் தனஸ்தானம் வலுத்திருக்கிறதுனால ஒரே நேரத்தில் இரண்டு சுபர்களும் தொடர்பு கொள்றதுனால தனம் ரீதியான பிரச்சனைகள் கிடையாது, குடும்பம் இருக்கிறது. இத்தனை விஷயங்கள் இருந்தால் கூட இவங்களுக்கு ஏழாம் இடத்து ரீதியான மனைவி ரீதியான பிரச்சனைகள் வந்து இவருக்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு. மனைவி இவங்களும் அப்படி ஒன்றும் பெருசாக நெருக்கமாகலாம் இல்லை, கொஞ்சம் வந்து மனைவியால் கொஞ்சம் பிரச்சனை தான். இவர் இந்த நபரை பொறுத்த வரைக்கும் நல்ல மனைவி வந்து அந்யுன்யமா இல்லை, அதாவது ஏழாம் இடத்து ரீதியாக நன்மைகள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் குழந்தையை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் இடம், அதாவது சூரியன், அவரு நீச்சனாகி ராகுவுடன் இணைந்து பாவத்துவமா இருக்கிறதுனால இந்த இவங்க குழந்தைக்கு வந்து சில ஒரு சில ப்ராப்ளங்கள் வந்து இருக்குது. வெளியில இப்போ ஓப்பனாக எல்லாரும் முன்னாடி சொல்ல முடியாது, ஒரு ப்ராப்ளமான குழந்தைன்னு வச்சுக்கோங்க. இந்த அடிப்படையில் வந்து இருக்குது. இப்போ இவங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி சரியில்லைன்னா கூட ரெண்டாம் இடம் தனஸ்தானம் வலுத்ததுனால பணம் இருக்குது, ஆறாம் இடம் வந்து நல்ல வேலை இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் கூட இவருக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லை. அதாவது மனைவி மூலியமாவோ குழந்தைகள் மூலியமாவோ ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை தான் தொடருது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவரும் வந்து எதையும் பெருசாக அனுபவிக்க மாட்டார். லக்னம் லக்னாதிபதி சரியில்லைனாலும் நம்ம அனுபவிக்க முடியாதுல்ல. வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட இவரால் எதுவுமே இவர் அனுபவிக்க மாட்டார். சாதாரண ஒரு மொபைலை தான் யூஸ் பண்ணுவார். எந்த விதமான ஒரு உயர்தர பொருளையும் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டார். அதாவது செலவுகளே பண்ணாத ஒரு நபர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம். செலவு பண்றதுக்கு கடுமையா யோசிக்கக்கூடிய ஒரு நபர், செலவு பண்ண மாட்டார்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்து சுபத்துவம் மூலியமா வெளியே அமெரிக்காலாம் போயிட்டு வந்தாரு. ஆனாலும் பன்னிரெண்டாம் இடம் அதிக சுபத்துவமா இல்லாத காரணத்தினால திரும்பி இங்கேயே வந்துட்டார். இந்த ஜாதகத்தை நான் மெயினா உங்களுக்கு எடுத்துட்டு வந்தது காரணம், லக்னம் லக்னாதிபதி வலுவில்லைனாலே வந்து நம்ம உயர்ந்த இடத்துக்கு போக முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சு பலன் சொல்லிடக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடம் வலுவா இருக்குது தனஸ்தான், அதனால தனாதிபதி வந்து வலுவா தான் இருக்கிறாரு, குடும்பம் அமைச்சு கொடுத்திருக்காரு. இருந்தாலும் ஏழாம் இடம் அஞ்சாம் இடம் வீக் ஆகுறதுனால என்ன மாதிரி பிரச்சனைகளை இவர் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகத்தை ஒரு உதாரண ஜாதகமா இருந்ததுனால எடுத்துட்டு வந்தேன். அதாவது லக்னம் லக்னாதிபதி வலுவா இல்லாததுனால இவர் அனுபவிக்க முடியவில்லை. மனைவியாலோ குழந்தையாலோ நன்மையை அனுபவிக்க முடியவில்லை. பணம் மட்டும் வர்ற வழிகள் வந்து நல்லா இருக்குது. அதாவது வந்து ரெண்டு ஆறு பத்தாம் இடங்கள் நல்லா இருக்கிறதுனால அதெல்லாம் வருது. ஆனா இவர் எதையும் அனுபவிக்க முடியலை. இவரும் வந்து அனுபவிக்கிற ஆளும் கிடையாது. இவர் வந்து பெருசா வந்து எந்த பணம் வந்தா கூட ஒரு ஐபோன் வாங்கணும், நம்ம ஜாலி பண்ணணும், ஒரு காரு பைக் வாங்கணும், அப்படி சுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதத்திலையும் பணத்தை செலவு பண்றதுக்கு தயங்கக்கூடிய நபர். இதுதான் வந்து லக்ன லக்னாதிபதி சரியில்லைன்னா நம்மளால வந்து எந்த நல்ல விஷயங்களும் அனுபவிக்க முடியாது. ஒரு சுற்றுலா போய் சுத்தணும், நாலு இடங்களை பார்க்கணும், இப்படி எந்த விதத்திலையும் அனுபவிக்க முடியாத ஒரு நபர் அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ஜாதகத்தில் எதுக்கு எடுத்துட்டு வந்தோம்னா தசாபுத்தி அமைப்புகள். தசாபுத்தி அமைப்புகள் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையை தீர்மானிக்கும்ல. பாத்தீங்கன்னா இவர் வந்து சந்திர தசையில பிறந்திருக்காரு. மேச லக்னத்துக்கு வரக்கூடிய சந்திர தசை குருவுடைய பார்வையில இருக்குது. வீடு கொடுத்தவன் உச்சனா இருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை. செவ்வாய் வந்து சூரியன் ராகுவோட இணைஞ்சு பாவத்துவமா இருக்காரு. வேற எந்த சுபரோட தொடர்பு இல்லை. சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறது மட்டும்தான் வந்து வலு. ஓர நார்மலா போயிருந்திருக்கும். அதுக்கப்புறம் ராகு தசை. ராகு தசைன்னு வரும்போது நீச்சனோட இணைவுல உள்ள ராகு நல்ல பலனை செய்வார். சுக்கிரனுடைய வீட்டுல நீச்சனுடைய இணைவுல உள்ள ராகு வந்து நல்ல பலன்களை செய்வார். அதே நேரத்துல இந்த லக்னத்துக்கு லக்ன அடிப்படையிலையும் வரணும்னா ஆதிபத்திய விசேஷம் உள்ள கிரகங்களோட இணைஞ்சிருக்காரு. லக்னாதிபதியோட இணைஞ்சிருக்காரு, ஐந்தாம் அதிபதியோட இணைஞ்சிருக்காரு. அதனால் ராகு திசைலாம் நல்லா தான் இருந்தது. இப்போ வர்ற குரு திசையும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பார்வையில வந்து குரு திசையும் நன்றாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஜாதகம் இந்த ஜாதகத்துல நான் மனைவியை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருந்தேன். சுக்கிரனோட வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தது, அதாவது வந்து துலாம் வீடு மெயினாக பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லியிருந்தேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நேர் நேர் இந்த சமசப்தமா பார்வையை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த குருவும் சுக்கிரனும் நேராக சமசப்தமாக பார்த்து கொண்டாலும் நெருங்கிய டிகிரி அமைப்புல குரு அஞ்சு டிகிரி சுக்கிரன் ஏழு டிகிரி ஒன்றாக நெருக்கமாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து தாம்பத்திய சுகம் ஒன்று மறுக்கப்படும். அப்படி இல்லைன்னா அதுல வந்து நாட்டம் இருக்காது அப்படிங்கிறதுக்கும் வந்து இந்த ஜாதகம் வந்து கொஞ்சம் ஒரு உதாரண ஜாதகம் தாங்க. அதே நேரத்தில் தனஸ்தானம் வந்து வலுத்திருக்கும். ரெண்டு சுபர்கள் வந்து நல்லா இருக்கிறதுனால தனஸ்தானத்தை வந்து வலுத்துட்டாரு. இருந்தாலும் இந்த ரீதியான ஒரு பிரச்சனைகள் வந்து அந்த கிரகங்கள் வந்து கொடுக்கும். அதோட நெகட்டிவ் பாயிண்ட்னு எடுத்துக்கலாம். ஏன்னா என்ன இருந்தாலும் அதுங்க வந்து எதிர் எதிர் தன்மை வாய்ந்த கிரகங்கிறதுனால சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் சரி, எதிரெதிராக நெருக்கமான டிகிரிகளில் வந்து இணைந்திருந்தாலும் சரி, பார்த்து கொண்டாலும் சரி, அவர்களுக்கு வந்து தாம்பத்திய சுகம் மறுக்கப்படும். அப்படி இல்லைன்னா ஆர்வம் இன்மை இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல உதாரண ஜாதகம் வரும்போது நான் உங்கள்கிட்ட விளக்கரைக்கு எடுத்துட்டு வரேன். ஓம் நமச்சிவாயா.